சிவாய நம. கேடிஎஸ் நேயர்களே, நான் சாமுண்டேஸ்வரி. இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு திருப்பாச்சூர் ஈசன் கொடுத்த பொற்காசுகள். என்னடா இது, ஈசன் பொற்காசு கொடுத்தாரா அப்படின்னு நம்மளுக்கெல்லாம் தோணுது இல்லைங்களா? அவருடைய பொற்காசு கொடுத்த வரலாறை பத்தி நாம இப்போ பார்க்கலாம். திருப்பாச்சூர் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, திருவள்ளூருக்கும் திருத்தணிக்கும் போற வழியில இந்த திருப்பாச்சூர் இருக்கு. அந்த ஊர்ல தான் இந்த ஈசனுடைய கோவில் இருக்கு. இதுல எழுந்தருளி இருக்கக்கூடிய ஈசனின் பெயர் வாசீஸ்வரர், அம்பாளின் பெயர் தக்காதாளி. இவங்க இந்த இடத்துல அம்பாளே ஈசனை வழிபட்ட தலம். அதனால இது அந்த அளவுக்கு விசேஷமான தலம். எப்படின்றத பத்தி இப்ப நாம பார்க்கலாம். தொண்டை நாட்டில் காரணை என்ற ஊர்ல அரியகோன் என்பவருக்கு மகளாக பிறந்தவள் குணவதி. அவ பேரு குணவதின்றதுனாலயோ என்னவோ தெரியல, குணத்துல அவ வந்து சொக்க தங்கமாக இருந்தாள். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லவள், நல்ல குணம் கொண்டவள். அவ வந்து உரிய வயது பருவ வயதா வந்த உடனே எல்லா தாய் தகப்பனுக்கும் இருக்கக்கூடிய ஆசை தானே, தன் மகளுக்கு திருமணம் செஞ்சு பார்க்கணுன்ற ஆசை இல்லையா? அவங்க அப்பா அம்மாவுக்கும் அந்த ஆசை வந்துச்சான், தன் மகளுக்கு திருமணம் செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. தன் மகளுக்கு திருமணம் செஞ்சு பார்க்கணுன்ற ஆசை வரும் வந்ததுனால அவங்க வந்து நிறைய வரன்களை எல்லாம் பார்த்தாங்களாம். வந்து பார்க்குறவங்க எல்லாரும் அந்த பொண்ணை ஒரு பொண்ணா பார்க்க மாட்டேன்றாங்களாம். வர்றவங்க எல்லாம் தெய்வம்னுட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு போயிடுறாங்களாம். அப்போ அவங்க பெத்தவங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சாம். என்ன இது, நம்ம பொண்ணை போய் தெய்வம் சொல்லிட்டு எல்லாரும் வணங்கிட்டு போறாங்களே, நம்ம பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க காலமே ஆயிட்டாங்களாம். அப்போ இந்த பொண்ணு மட்டும் தனியா இருந்துச்சாம். அது பாட்டு அது சரி நம்ம அப்பா அம்மா இல்லையேன்னு சொல்லி அழுதுட்டு இருக்கும் பொழுது, சரி நாம இப்படியே அழுதுகிட்டே இருந்தா என்ன ஆகிறது, நம்ம வேலைய நம்ம பார்க்கலான்னு சொல்லிட்டு அதுகிட்ட இருந்த பொண்ணு பொருள் அவங்க அப்பா அம்மா வச்சுட்டு போனது எல்லாத்தையும் எடுத்து ஏழை எளியவர்களுக்கெல்லாம் கொடுத்து அதுல வந்து அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு மன நிம்மதி, தன் வாழ்க்கையே இப்படியே போக்கிட்டு இருந்தாங்களாம். அந்த அம்மா தூங்கிட்டு இருக்கும்போது கனவுல வெள்ளையா அழகா ஒருவர் வந்தாராம். வந்த உடனே இந்த அம்மா வந்து யார் நீ அப்படின்னு கேக்குறாராம் கேக்குறாங்களாம். அப்போ அவர் கேக்குறாங்க, என்ன உனக்கு தெரியலையா, நான் வந்து உன்னை உங்க அப்பா அம்மாவுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு என்னாண்ட கேட்கும் பொழுது அவங்களுக்கு உன்னை நான் குழந்தை வரமாக கொடுத்தேன், என்ன உனக்கு தெரியலையா, நீ எனக்காக பிறந்தவள், என்னுடன் வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புன்முறுவலோட அவர் போறாராம். அவர் பின்னாடியே இந்த அம்மா போறாங்களாம். போகும்போது ஒரு மல்லிகை தோட்டம், மல்லிகை பூ வாசனையா இருக்கா. நம்ம எல்லாம் கனவு கண்டோம்னா உண்மையிலேயே அந்த கனவு நம்ம நடக்கிற மாதிரியே இருக்கும் இல்லைங்களா? நீங்க நம்மளுக்கு எல்லாருக்குமே கனவு வந்திருக்கும். அந்த கனவுல காண்ற காட்சி உண்மையிலேயே நடக்கிற மாதிரியே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இந்த அம்மாவுக்கும் இருந்துச்சாம். மல்லிகை தோட்டத்துக்குள்ள போன உடனே அவர் வந்து ஒரு சிரிப்பு சிரிக்கிறாராம். அந்த காடே அதிர்ற மாதிரி சிரிச்சுட்டு அந்த இடத்துல இருந்து மறைஞ்சிடுறாராம். இந்த அம்மா கனவு கண்டுட்டு எழுந்துக்கிறாங்களாம். அதுதான் கனவுல கண்ட காட்சி நிஜமா இருக்கிற மாதிரியே இருந்துச்சு இல்லைங்களா அந்த அம்மாவுக்கு. அதனால டக்குன்னு எழுந்துட்டு நாம கண்ட கனவுல எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துக்கு நம்ம போகலாம்னு சொல்லிட்டு அந்த அம்மா கனவு கண்ட இடத்துல நோக்கி போய்கிட்டே இருக்கும்பொழுது அங்க ஒரு அழகான மல்லிகை தோட்டம் இருந்துச்சாம். அந்த இடத்துல ஒரு சிவலிங்கம் இருந்துதான். வந் அந்த அம்மாவுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சாம். இது என்ன இந்த இடத்துல சிவலிங்கம் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து நம்ம சிவனுக்கு அபிஷேகம் எல்லாம் பண்ணா எவ்வளவு நல்லா இருக்கும், சிவனுக்கு தினம் பூஜை பண்ணா எவ்வளவு நல்லா இருக்கும் அந்த அம்மா யோசிச்சாங்களாம். அப்போ இந்த பூஜை பண்றதுக்கு ஒரு அந்தணர் வேண்டுமே அப்படின்னுட்டு அங்க இருக்கிறவங்க கிட்ட சொன்னாங்களாம். தினம் இந்த கோவில்ல பூஜை பண்ணணும், அதற்கு ஒரு அந்தணர் தேவை, அந்த யாராவது இருந்தா சொல்லுங்களேன்னு ஒரு அந்தணர் வந்தாராம். நான் தினமும் பூஜை செய்யறேன் அப்படின்னு சொன்னோம்னா இந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சாம். என்கிட்ட பசுக்கள் எல்லாம் இருக்கு, அந்த பசுவினுடைய பாலை நான் எடுத்துட்டு வந்து தரேன், அந்த பாலுல நீங்க அபிஷேகம் பண்ணி சுவாமிக்கு அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணுங்கன்னு சொல்றாங்களாம். சரின்னுட்டு அந்த அந்தணரும் ஒத்துக்கிட்டாராம். இந்த அம்மா என்ன பண்ணாங்களாம், இந்த அம்மா கிட்ட இருக்கிற பசுக்கள் எல்லாம் இருக்கிற பாலெல்லாம் எடுத்துட்டு வந்து டெய்லி வந்து கொடுக்கறாங்களாம் என் அப்பன் ஈசனுக்கு. கொடுக்கும்போது தினம் பால் அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி இறைவனை வழிபடுறாங்களாம். அப்போ இறைவன் என்ன பண்ணாராம், இந்த அம்மாவை சோதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு திருவிளையாடல் ஆரம்பிச்சாராம். என்னன்னு பார்த்தாக்கா நாட்டுல ஒரே பஞ்சம், பசி, ஒன்னும் முடியல. இந்த அம்மாவா அடுத்தவங்களுக்கு உதவி செய்யற குணம், இந்த அம்மா கையிலேயே காசு இல்லைன்னா எப்படி அந்த அம்மா உதவி செய்ய முடியும்? ஈசனுக்கு இருந்த பசும்பாலை எல்லாம் தினம் அபிஷேகத்துக்கு குத்துறாங்க. இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யறதுக்கு?
அதனால என்ன பண்ணாங்க, வழக்கம் போல் அந்தணர்கிட்ட பால் கொடுக்கும்போது அந்தணர் சொன்னாரு, நீ வந்து உனக்கு காசு தேவைப்படும், இந்த பொற்காசு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அதை எடுத்துட்டு போயிட்டு அந்த அம்மா ஒரு வன்னியரிடம் கொடுக்குறாங்களாம். அவர் பார்த்துட்டு அந்த பொற்காசுக்கு உண்டான பணத்தை அவர் கொடுக்குறாராம். அதை வச்சு இந்த அம்மா ஏழை எளியவர்களுக்கெல்லாம் தானம் தர்மம் எல்லாம் செஞ்சுட்டு வராங்களாம். இதே மாதிரி போயிட்டு இருக்கான். அப்புறமா நாட்டுல பஞ்சு பஞ்சம் பசி எல்லாம் போய் மழை பிழிஞ்சு பயிரெல்லாம் செழிப்பா வளர்ந்து நல்லா ஆயிடுச்சாம். அப்போ இந்த அம்மா கிட்ட வேலை பார்த்தாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் சரி இந்த அம்மா வந்து இந்த பாலெல்லாம் வித்து இவ்வளவு பொற்காசுகள் வாங்குறாங்களே, நாம ஏன் இந்த பாலை எடுத்து விற்க கூடாதுன்னு சொல்லிட்டு பாதி பாலை எடுத்து இவங்க விற்க ஆரம்பிச்சுட்டு மீதி பாதி பாலுக்கு தண்ணியை கலந்து வச்சிடுறாங்களாம். இந்த அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரியாது. எப்பவும் போல எடுத்துட்டு போயிட்டு இந்த பாலை கொடுக்கறது, அவங்க இந்த குருக்கள் கொடுக்குற காசை வாங்குறது, எடுத்து போய் வன்னியர்கிட்ட கொடுக்கறது. வன்னியர் இல்லை, அவங்க பையன்தான் இருந்தான். அவங்க பையன்கிட்ட அந்த பாலை கொடுத்துட்டு அந்த பொற்காசுகளை வாங்கி எப்பவும் போல இந்த அம்மா செலவு பண்ணிட்டு இருந்தாங்க. வன்னியர் ஊர்ல இருந்து வந்தாராம். வந்த உடனே இந்த குணவதி அம்மா கிட்ட சொன்னாராம், அம்மா இத்தனை வாட்டி வந்து நீங்க கொடுக்கற தங்கம் வந்து நல்லா இருந்துச்சு, இப்போ வந்து தங்கம் வந்து தரம் குறைஞ்சிருக்கே ஏமா அப்படின்னுட்டு கேக்குறாராம். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா போய் அந்தணர்கிட்ட கேக்குறாங்களாம், ஏன் இந்த மாதிரி தரம் குறைஞ்ச பொற்காசுகளை எனக்கு கொடுத்தீங்க அப்படின்னு. பால் தரம் குறைஞ்சதுனால தங்கத்தினுடைய தரமும் குறைஞ்சிருச்சு அப்படின்னு அந்த அந்தணர் சொல்லும் போது இந்த அம்மாவுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சாம். அது எப்படி தங் இது பாலினுடைய தரம் குறையும்? அவர்கள் வேலையாட்கள் எல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து நாங்க தான் இந்த மாதிரி பால்ல தண்ணி கலந்தோம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கிட்ட அந்த அம்மாவை ஏமாத்தி வாங்கின காசெல்லாம் எடுத்துட்டு வந்து இந்த அம்மா கிட்ட கொடுத்துட்டாங்களாம். அந்த அம்மாவும் அந்த காசெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு வன்னியர்கிட்ட கொடுத்தாராம். அந்த இதை வந்து அர்ச்சகர்கிட்ட இந்த அம்மா இந்த மாதிரின்னு சொல்லும்போது அர்ச்சகர் சொன்னாராம், நீ வந்து மாசில்லாத மாணிக்கம், உன்னுடைய குணத்தை பார்த்துதான் நான் உன்னை மணமுடிப்பதற்காக இங்க அர்ச்சனர் உருவத்துல வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னப்பன் ஈசன் வந்து அம்பாளுக்கு காட்சி கொடுத்தாராம். அப்போ என்னை உங்களுடன் எடுத்துக்கொள்ளுங்கள் சொன்னோன்னு உடல் பூமியில் விழ உள்ளே இருக்கும் ஆன்மா இறைவனுடன் இரண்டர கலந்துடுச்சாம். அந்த கோவில்தான் இந்த கோவில். இவர் அம்பாளை தன் காதலி என்று அன்பாக அழைத்ததனால் இந்த கோவிலுக்கு தங்காதலி அம்பாள் என்ற பெயர் வந்தது. இந்த கோவில்ல சொர்ண காளியும் சொர்ண பைரவரும் எழுந்தருளி இருக்கிறாங்க. இந்த கோவில் அம்பாலே வந்து பூஜித்த பூஜித்ததுனால இதுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு. அதனால திருவள்ளூர் மாவட்டத்துக்கு நம்ம போகும் பொழுது கண்டிப்பாக இந்த ஈசனை கண்டு தரிசனம் செய்ய வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும், கமெண்ட்ஸ் பண்ணவும். நன்றி.